நண்பர்களே, உங்க ஆன்மாவை எழுப்புற, உங்க அதிர்ஷ்டத்தை திருப்புற, உங்க வாழ்க்கைய முன்னோக்கி தள்ளுற பிரபஞ்சத்தின் நேரடி குரல். நீங்க இப்போ இதை கேட்கிற நேரமே உங்க வாழ்க்கை திசை மாற ஆரம்பிக்கும் நேரம். நீங்க இது தற்செயல் என்று நினைக்கலாம், ஆனா இது தவறாமல் பிரபஞ்சம் உனக்கு கையெழுத்திட்ட அழைப்பு. பல நாட்களாக உங்க மனசுல ஒரு கோபம், ஒரு பயம், ஒரு சோர்வு இருக்கும். ஏன் ஆசைகள் ஏன் தாமதமா இருக்கு? ஏன் முயற்சிக்கு ஏன் பலன் வரல? நான் கேட்டுக்கொண்ட விஷயங்கள் ஏன் என்னை விட்டு தொலைவுக்கு போகுது? இந்த கேள்விகள் எல்லாம் உங்க உள்ளுக்குள்ள மெதுவா கூச்சலிடும். ஆனா நீங்க இதை பார்க்கும் இந்த நொடியிலிருந்து அந்த சத்தம் நின்னுவிட போகுது. ஏன்னா பிரபஞ்சம் இப்போ உனக்கு சொல்ற ஒரு உண்மை என்னன்னா, நீ வேண்டியது கிடைக்கும், ஆனா நீ சரியான ஆற்றலுக்கு வரணும். நீங்க நிறைய தடவை பிரார்த்தனை பண்ணியிருக்கீங்க, நிறைய தடவை மனசுக்குள்ள கேட்டிருக்கீங்க, நிறைய தடவை ஏன் எனக்கு மட்டும் சிரமம்னு அழுதுருக்கீங்க. ஆனா அந்த ஒவ்வொரு கண்ணீரும், ஒவ்வொரு நிமிடமும், ஒவ்வொரு வேதனையும் வீணா போகவில்லை. உங்கள் உடம்புக்கும் உயிருக்கும் நடுவே ஒரு மெல்லிய ஆற்றல் இருக்கு. அதுதான் உங்களோட காந்த சக்தி. கடைசி சில மாதங்களாக இந்த காந்தம் பலவீனமா இருந்தது. அதனால தான் நீங்க கவர வேண்டிய நல்ல விஷயங்கள், நீங்க டிசர்விங்கான ஆசைகள் உங்க கைகளிலிருந்து தப்பிச்சு போயிருச்சு. இப்போ உட்காண்டு அமைதியா மூச்சை இழுத்து விட்டுருங்க. உங்க இதயத்திலேயே ஒரு மெதுவான ஒளி ஏற ஆரம்பிக்கும். அது உங்க பழைய பயங்களையும் சந்தேகங்களையும் எரித்துவிடும். பிரபஞ்சம் சொல்றது என்னன்னா, நீ கேட்டது நான் கேள்விப்பட்டுக்கிட்டே இருக்கேன், நீ விரும்பியதை நான் தயார் பண்ணிக்கிட்டே இருக்கேன். ஆனா உன் மனசு என்னை அணுக வரும்போதுதான் அதை உனக்கு தர முடியும். உங்க வாழ்க்கை ஏன் தாமதமா போயிருச்சுன்னு தெரியுமா? உன்னை தண்டிக்கல்ல, உன்னை தடுக்கல்ல, உன்னை ரெடியா செய்ய பிரபஞ்சம் எதிர்பார்த்தது. நீங்க மெதுவா உங்க கடந்த காலத்தை மன்னிக்க ஆரம்பிக்கிறீங்க. உங்க மனதை தூய்மையாக்க ஆரம்பிக்கிறீங்க. உங்க உள்ள இருந்த கோபம், போர், நொந்து போன நினைவுகள் எல்லாம் சுருண்டு போகுது. இப்போ ஒரு விஷயம் கவனமா கேளுங்க. அது உங்க வாழ்க்கையை தன்னோட கைகள்ல எடுத்துரும் ஒரு அறிவிப்பு. நீ வேண்டியது நீங்க இப்ப இருக்கிற ஆற்றலை பொறுத்து உன்னிடம் வருது. அதனால உங்க ஆற்றலை உயர்த்த பிரபஞ்சம் உனக்கு கொடுக்கிற மூன்று ரகசியங்கள். முதல் ஒன்று, உன் மனசு காலியான இடம்தான் ஆசைகளுக்கு வீடாகும். நீங்க அதிகம் சிந்திக்கிற பயங்களா அல்லது அதிகம் நம்புற ஆசைகளா? அதுவே உங்க வாழ்க்கையை உருவாக்கும். இரண்டாவது, அமைதி உங்க ஆற்றலின் சாரம். நீங்க ஒவ்வொரு நாளும் இரண்டு நிமிஷம் அமைதியா மூச்சை கேட்குறீங்கன்னா உங்க அலைபாயிர மனசு நிலையாக ஆரம்பிக்கும். எந்த ஆசையும் ஆழ் மனசுக்கு சென்றா அது நிஜமா மாத்திரமே வரணும். மூன்றாவது, நீங்க பிரார்த்தனை பண்ற போது நீங்க கேட்கறது மட்டும் இல்ல, அதை பெற உங்க ஆற்றல் ரெடியா இருக்கிறதா என்று பிரபஞ்சம் பார்க்கும். இப்போ இங்க இந்த நொடியிலிருந்து உங்க ஆற்றல் மாற ஆரம்பிச்சு விட்டது. உங்க இதயத்திலே ஒரு புதிய காந்தம் உருவாகுது. உன் ஆசைகள் உன்னை நோக்கி வர்ற அலைகளை நீ இப்போ உணர ஆரம்பிச்சுட்டே இருக்க. நாளை முதல், இன்று முதல் உங்க வாழ்க்கையில் மெதுவா மாற்றங்கள் தட்டி கொண்டு வரப்போகுது.
யாரும் எதிர்பார்க்காத வாய்ப்புகள், நீங்க நீண்ட நாட்களாக தேடிய பதில்கள், உங்க வாழ்க்கையில ஒரு பெரும் திறப்பு. பிரபஞ்சம் இப்ப சொல்றது, தயாராயிரு, நீ வேண்டியது உன்னிடம் வருது. நண்பர்களே, இது பிரபஞ்சம் நேராக உங்களிடம் பேசும் நொடிதான். பிரபஞ்சம் பேசுது, இதை செய்தால் நீ வேண்டியது கிடைக்கும் என்ற வரி உங்க மனசுக்குள்ள இப்போ ஒரு அதிர்வை உண்டாக்கி இருக்கும். அந்த அதிர்வே உங்க வாழ்க்கையை மாற்றப் போகும் முதல் அடையாளம். நீங்க இந்த வீடியோவை பார்க்கிறீங்கன்னா உங்களுக்குள்ள ஒரு கேள்வி, ஒரு ஆசை, ஒரு துடிப்பு, நாட்களாக பதில் கேட்டு காத்திருந்த ஒரு கோரிக்கை, அது எல்லாம் பிரபஞ்சத்திடம் சென்றடைந்திருச்சு. அதை புரிய வைக்க இதே நொடியை பிரபஞ்சம் தேர்வு செய்திருக்கிறது. பல நேரங்களில் நம்ம ஆசைகள் நிறைவேறாமல் இருக்கிற போல இருக்கும். எவ்வளவு முயற்சி பண்ணாலும், எவ்வளவு பிரார்த்தனை செய்தாலும், எவ்வளவு உழைத்தாலும் உள்ளுக்குள்ள ஒரு குறைவு, ஏன் நான் கேட்டது வரல என்ற கேள்வி நம்மை துரத்தி கொண்டே இருக்கும். ஆனா உண்மைய நீங்க தெரிஞ்சுக்கோங்க, பிரபஞ்சம் இல்லை என்று சொல்லாது. பிரபஞ்சம் காத்திரு, நான் சரியான வேலையை உருவாக்குறேன்னு தான் சொல்லும். நீங்க எத்தனை ஆசை வைத்தீங்கோ, எத்தனை கனவு வைத்தீங்கோ, அது எல்லாம் கிடைக்காததில்ல. அது உங்களை கம்ப்ளீட்டாக ரெடி பண்றது தான். நீங்க கேட்டதை பிரபஞ்சம் தராம இருந்ததே இல்ல. அது உங்க எனர்ஜியை align பண்ண முயற்சி செய்தது. உங்க எண்ணம், உங்க உணர்வு, உங்க பயணம், அது எல்லாம் ஒரே வழியா இருந்துச்சா? இல்ல. அதனால தான் டிலே. இப்போ அந்த டிலே முடிவடைகிறது. பிரபஞ்சம் உங்களிடம் ஒரு ரகசியம் சொல்லுது, நீ வேண்டியது உன் பக்கம் வந்து கொண்டே இருக்கு. இந்த வார்த்தையை உங்க இதயத்துல வைங்க, உண்மையா நம்புங்க. ஏன் தெரியுமா? பிரபஞ்சம் நம்ம நம்பிக்கையோட தான் வேலை செய்கிறது. நீங்க இதை கேட்டுக்கொண்டிருக்கிற நேரமே உங்க வாழ்க்கையில ஒரு புதிய அலை எழுந்து கொண்டிருக்கிறது. இந்த அலை உங்கள் ஆசைகளை உங்கள் கைகளை நோக்கி கொண்டு வரும் அலை. அதை வேகப்படுத்த ஒரு செயல் மட்டும் தேவை. அது என்ன தெரியுமா? இப்போ இந்த நொடியில் உங்க மனசுக்குள்ள ஒரு விருப்பத்தை நினைச்சு பாருங்க. அந்த விருப்பத்தை நீங்க கண்ணாடி மாதிரி தெளிவா காணுங்க. அது உங்க வாழ்க்கையில நடந்து விட்டது போல உணருங்க. அந்த உணர்வை பத்து வினாடி அனுபவிங்க. இந்த பத்து வினாடி தான் உங்க சக்தி. இந்த பத்து வினாடி தான் உங்க பதில். இந்த பத்து வினாடி தான் பிரபஞ்சத்தோட இணைக்கும் பாலம். பிரபஞ்சம் உங்களுக்கு சொல்ற செய்தி மிகவும் தெளிவாக இருக்கு. நீ தேடியது வரும் வழியில் இருக்கு. உங்க மனசு கால்மா இருந்தா, உங்க எனர்ஜி ஸ்டெடியா இருந்தா, உங்க ஆசைக்கு முன்னால் தடை எதுவும் நிலைக்காது. நீங்க என்ன வேண்டுகிறீர்களோ அது பெரியதா இருந்தாலும் அசாத்தியம் போல இருந்தாலும் பிரபஞ்சத்தின் முன்னால் அது ஒரு சின்ன விஷயம்தான். ஆனா அது உங்க நம்பிக்கையை தான் பார்க்கும். உங்க மனதில் இருக்கும் அந்த ஒரு தீப்பொறியை தான் பார்க்கும். அந்த தீப்பொறியை இப்போ பிரபஞ்சம் தூண்டுகிறது. அதனால தான் இந்த நேரத்துக்கு உங்களை கொண்டு வந்திருக்கிறது. இந்த நேரம், இந்த நொடி, இந்த உணர்வு, இது எல்லாம் சாதாரணம் இல்ல. இப்போ இருந்து உங்க ஒவ்வொரு நாளும் உங்க ஆசைக்கு அருகா கொண்டு வரும். உங்க மனம் திடமா இருந்தா உங்க வாய்ப்பு தானா வந்து சேரும். அது திடீர்னு தோன்றும்.
ஆனா அதை உருவாக்கியதும் இந்த நொடிதான். இந்த வார்த்தை உங்க ஆன்மாவுக்கானது. நீ வேண்டியது உன்னிடம் வரும். உன் நேரம் தொடங்கிவிட்டது. இந்த நம்பிக்கையோட உங்க நாளை தொடங்குங்க. பிரபஞ்சம் உங்களை பார்த்து கொண்டிருக்கிறது. நன்றி.